Hello friends, இன்றைக்கி நம்ம தக்காளி செடிகள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் பூ பூத்து அடுத்து காய் காய்க்கிற ஸ்டேஜில் இருக்காங்களாம். அந்த பூக்கள் நிறைய பூத்ததால் ஸ்டெடியாக நிற்க முடியலையாம். அதனால் அவங்க உறுதுணையாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவங்களுக்கு கொம்பு கட்டி கொடி கட்டி கொடுக்கணுமா. அப்போ தானே நாங்கள் நிறைய காய் காய்ச்சி பழம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறவ. ஓகே, அதுவும் சரியான போராட்டம் தானே அப்படின்னு நாங்களும் கொம்பு வாங்கி கொடி கட்டி கொடுத்தாச்சுங்க. இப்போ எல்லாரும் குஜாலமாக சந்தோஷமாக எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு முழங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இது போல் தக்காளி செடி வளர்த்திங்கன்னா நல்லா கொம்பு கட்டி கொடி கொடி படர்றதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறையா காய்கள் காய்க்கும், உங்களுக்கு நிறையா பழங்களும் கொடுக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த கொம்பு வந்து மேலே வந்து பந்தலில் கனெக்ட் ஆகிற மாதிரி கட்டி வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.